குறைவா பேசினாலும் மற்றவங்க குறை கண்டுபிடிக்காத வகையில் பேசக்கூடியவங்க, வெல்ல முடியாத வகையிலும் பேசக்கூடியவங்க தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள்னு சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். பன்னிரெண்டு ராசியில ரெண்டாவதா இருக்கக்கூடியதாங்க இந்த ரிஷபராசி. பெண் ராசியும் கூட. இது நீருக்குரிய ராசியா பார்க்கப்படுது. பொதுவாகவே இந்த ராசியில பிறந்தவங்க எல்லாரையும் வசீகரிக்கக்கூடிய ஒரு அழகான தோற்றம் கொண்டவங்க. இவங்க கண்களுக்குன்னு ஒரு தனி அழகு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு எல்லாமே ஒரு சிறந்த உதாரணமா இருக்கக்கூடியவங்க. குணாதிசயத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க சிறப்பானவங்க தான். ரொம்ப யதார்த்தமானவங்கன்னு சொல்லலாம். உங்களுடைய குணத்தை பொறுத்த வரைக்குமே இவங்க எந்த வகையிலும் பொருந்தி போகக்கூடியவங்களா இருப்பாங்க. காதல் வாழ்க்கையா இருக்கட்டும், திருமண விஷயமா இருக்கட்டும், வேலை விஷயமா இருக்கட்டும், எல்லா வகையிலும் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு கடின உழைப்பை கொடுக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்கள்னு சொல்லலாம். ரொம்ப இரக்க குணங்கிறது அதிகமாக இருக்கும். மற்றவங்கள எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி சந்தோஷமும் வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. வெளியாளுகளை கூட வீட்டுக்கு வந்துட்டா ஒரு விருந்தாளி மாதிரி கவனிக்கக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்க. அதுவுமே வாழ்க்கைன்னு வரப்ப தன்னோட வாழ்க்கை துணை மேல அதிகப்படியான பாசம் கொண்டிருக்கக்கூடியவங்களா ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்கன்னு சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்கள் மட்டும் வாழ்க்கை துணையை கிடைச்சிட்டா நீங்க தான் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. உங்க நம்பிக்கை மூலமாகவே இனி எல்லா வகையிலும் சிறப்பு தான். இது வரைக்குமே நீங்க பட்ட கஷ்டம், துன்பம், துயரத்திலிருந்து நீங்க மீண்டு வர போறீங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கை ஒரு நல்ல மாற்றத்தை உணரப்போகுது. குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு சிறப்பான பலன்னு சொல்லலாம். இது வரைக்குமே உறவினர் வகையில தான் நிறைய கஷ்டம், ஒரு அவமானங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. இனி எல்லாருமே நீங்க திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுது. இனி வரக்கூடிய காலங்கிறது உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம்னு சொல்லலாம். ஆரம்பத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அதிகப்படியான பலன்கிறது ஒரு லாபங்கிறது கிடைக்காது. ஆனா படிப்படியான முன்னேற்றங்கிறது இனி உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே ரிஷபராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில பொருளாதார ரீதியா, வியாபார ரீதியா, குடும்ப ரீதியா நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி தீர்வுங்கிறது சொல்லப்பட்டு வருது. தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி பூர்வ கர்மம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நேரம். நல்ல சாதகமான நிலையில கிரகங்களோட பயிற்சிங்கிறது இனி ஏற்பட போகுது. இதனால எல்லா வகையிலும் நன்மையும் நல்ல பலனும் உண்டாகக்கூடிய நேரம். தொழில் வளர்ச்சி கிடைக்கும், லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தந்தை ரீதியாகவும் இந்த நேரத்துல நீங்க நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும்னு சொல்லலாம். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த நேரத்துல உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தந்தையோட சொத்து, பூர்வீக சொத்து, இதனால அனுகூலமான பலன் கிடைக்கும். வெளியூர் பயணம், உயர்கல்வி மாதிரியான விஷயங்களை இந்த நேரத்துல வாய்ப்புங்கிறது பெருகி வரும்னு சொல்லலாம். வேலை ரீதியாகவும் இந்த நேரம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
வேலை ரீதியாக இது வரைக்கும் ஒரு மன அழுத்தத்தை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி எல்லாமே உங்களுக்கு ஏறுமுகம்னு சொல்லலாம். இனி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டங்களிலிருந்து விடுதலை உண்டாக போகுது. வியாபாரம், தொழிலில் முன்னேற்றம், பண வரவு சிறப்பாக இருக்கும். நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா காரியங்களுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம். கிரக நிலையுமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. கிரக நிலை பொறுத்த வரைக்குமே ராசியில குரு வக்கர இயக்கத்திலையும், தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவான், பஞ்சமஸ்தானத்துல கேது, கலஸ்திர ஸ்தானத்துல சூரியன் புதன் சந்திரன், அஷ்டமஸ்தானத்துல சுக்கிரன், தொழில் ஸ்தானத்துல சனி, லாபஸ்தானத்துல ராகுன்னு வலம் வராங்க. நட்சத்திர ரீதியாக உங்களுக்கு சிறப்பான நேரம். கார்த்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதம், ரோஹிணி மிருக சீரிடம் ஒன்று இரண்டு பாதங்களை உடையவங்களுக்கு இனி நீங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய எல்லா காரியமுமே வெற்றி பெறும். உணர்ச்சி வசப்படாம நிதானமா பொறுமையை கையாண்டு வந்தீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியா இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். ஆனா எதுலையுமே முன்னாடி செய்யும் போதே கொஞ்சம் எச்சரிக்கையோடு செய்யறது நல்லது. அதிக முயற்சி ஆரம்பத்தில் நீங்க கொடுக்க வேண்டியதாக தான் இருக்கும். ஆனா நல்ல லாபம் ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்பு குருவோட பார்வை கூடவே கிடைக்கிறதால எல்லா வகையிலும் தடங்கிறது இனி நீங்க ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரம் மாதிரியான விஷயங்களை பொறுத்த வரைக்குமே அலைச்சல்ங்கிறது இல்லாமல் இருக்காது. வேலையில உங்க கோபத்தை தூண்டுற மாதிரி தான் வேலை ரீதியாக நடந்துக்குவாங்க. ஆனா நீங்க கவனமா செயல்பட்டீங்கன்னா லாபங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானம், பண உதவி கிடைக்கும். உத்தியோக ரீதியாக இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க அதிக நேரம் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனாலுமே இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல மாற்றம். இந்த நெருப்பு ஆயுதம் மாதிரியான விஷயங்களை கையாளுறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. குடும்ப ரீதியாக இந்த நேரம் மன நிறைவு கிடைக்குன்னு சொல்லலாம். இனி உங்க வாழ்க்கை துணைக்காக, குழந்தைகளுக்காக நீங்க தொடர்ந்து பாடுபட போறீங்க. வீட்டுல இனி நல்ல மாற்றம் தான். விலகி போன சொந்த பந்தம் எல்லாமே இனி விரும்பி வருவாங்க. விருந்தினர் வருகை இந்த நேரத்தில் இருக்கும். உறவினர்கள், நண்பர்கள் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமா இருக்கணும். கோபம் அதிகமா இருக்கிறதால வாய் வார்த்தைகளாலே இந்த நேரம் கருத்து வேறுபாடு அதிகமாக ஏற்படும். அதனால கொஞ்சம் பொறுமையை கையாள பாருங்க. நிதானம் தேவை. குழந்தைகள் ரீதியாக படிப்பு சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே இந்த நேரம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்க உணர்ச்சி வசப்படாமல் எதையுமே சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். கடின முயற்சிக்கு ஏற்ற பலன்கிறது நிச்சயம் கிடைக்காம போகாது. எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் உங்களுக்கு இந்த நேரம் பாராட்டு, உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான செய்தி கிடைக்குன்னு சொல்லலாம். வருமானம் நல்லா இருக்கிறதால இந்த நேரத்தில் உங்களுக்கு செலவும் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். எதுவாக இருந்தாலுமே உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி பண வருமானம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைய இருக்குன்னு சொல்லலாம். இயல்பாகவே நீங்கள் எந்த காலத்துலையுமே வீண் வாக்குவாதம் செய்யணும்னு விரும்ப மாட்டீங்க. ஆனால் கோபங்கிறது உங்களுக்கு அதிகப்படியாக வரும். சாதம் முரண்டா காடு கொள்ளாதுங்கிற மாதிரி தான் நீங்கள் உங்களை தேடி வர வம்ப சும்மா விட மாட்டீங்க. ஆனால் மற்ற வம்பில் நீங்கள் தலையிட மாட்டீங்க. இனி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி. ஆனால் நினச்ச இடத்துல பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆரம்பத்தில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதல்ல தடை ஏற்படுத்தி தான் அதுக்கப்புறம் வெற்றி நடக்கும்.
தொடர்ந்து நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியில் இரு மடங்கு வெற்றி, வெற்றிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் தேடி வரக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. பொன்னான நேரம்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் வீணாக்காம மற்றவங்க பேச்சுக்கு நீங்கள் செவிசாய்க்காம தொடர்ந்து உங்கள் தொழில் வாழ்க்கையில் கவனம் செலுத்திட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம், குடும்ப வாழ்க்கையில நல்ல மாற்றம். உடல் நிலையில மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்க பாருங்க. வாகனங்களை கையாளுறப்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நண்பர்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சாதகமான பலனை தான் ஏற்படுத்தி தருவாங்க. ஆனால் புதிய நண்பர்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தந்தை மகன் உறவுங்கிறது இனி சீராகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உத்தியோக ரீதியா வேலை செய்யற இடத்துல நல்ல பேர் கிடைக்கக்கூடிய நேரம். ஒரு சிலருக்கு இந்த நேரத்துல ஊதிய உயர்வு கிடைக்கலாம். தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் பொன்னான நேரம். தொடர்ந்து வியாபாரம் பெருக்கக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்குது. நீங்க திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அற்புதமான வாய்ப்பு தேடி வரும். அதே மாதிரி மாணவர்கள் இந்த நேரத்துல கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. அதனால இனி அடுத்து வரக்கூடிய மாதங்கள்ல உங்களுக்கு மதிப்பெண் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் ஒரு நிலையான வாழ்க்கை தரங்கிறது இனி இந்த காலத்துல இருந்து தொடங்குது. அதனால கல்வியில முழு கவனம் செலுத்துறது நல்லது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு வீடு மன வாகனம் வாங்கக்கூடிய யோகம் சிறப்பாக அமையும். தாயார் தாய் வழி உறவினர்களோட ஏற்பட்டிருந்த கருத்து மோதல் எல்லாமே கொஞ்சம் ஆரம்பத்துல ஏற்பட்டு தான் மறையும். அதனால எச்சரிக்கையா இருக்க பாருங்க. முன்னோர் வழிபாடு இந்த நேரத்துல நீங்க மறக்காம செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாம். கார்த்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த காலத்துல நீங்க எடுக்கக்கூடிய எந்த வேலையா இருந்தாலும் சிறப்பா செஞ்சு முடிக்க போறீங்க. நல்ல பேர் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் உழைப்புங்கிறது இந்த நேரத்துல நீங்க கூடுதலா தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனா தெய்வ பக்தி அதிகமா இருக்கிறதால மனசுல ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய வாய்ப்பு. கணவன் மனைவி கூடிய நெருக்கம் அதிகரிக்குன்னு சொல்லலாம். குடும்பத்துல ஒரு சந்தோஷமான மனநிலைமை, குதூகலம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு. வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இல்லைன்னா புதுப்பிக்கக்கூடிய யோகம் இந்த காலத்துல உங்களுக்கு ஏற்படலாம். பயணத்தின் மூலமா சாதகமான பலன் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்கிறதுன்னு சொல்லலாம். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்க வார்த்தைக்கு மதிப்பு கூடி வரக்கூடிய நேரம். ரொம்ப தூரத்துல இருந்து வரக்கூடிய செய்தி கூட நல்ல தகவலா வரும். எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானம் சிறப்பா இருக்கும். உங்க திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நேரம் எந்த நேரம்னு சொல்லலாம். நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு செயலா இருந்தாலும் உங்களுக்கு இந்த நேரத்துல மதிப்பு மரியாதைங்கிறது தேடி வரும். மனசுல தைரியம் அதிகரிக்கிறதால ஒரு சிறப்பான நிலையை இந்த நேரத்துல அடைய முடியும். கூடவே இந்த நேரத்துல காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பார்க்காத வகையில ஒரு சின்ன சின்ன செலவு உண்டாகலாம். முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே சேமிப்பு அதிகப்படுத்த பாருங்க. ரொம்ப முக்கியமா மற்றவங்க சொல்ற தப்பை வந்து ஒரு கருத்தை வந்து நீங்க தப்பா புரிஞ்சுக்காதீங்க. பின்னாடி வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் உண்டாகும் மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு. தொடர்ந்து இனி வரக்கூடிய காலங்களில் கொடுக்கல் வாங்கல், சொத்து வாங்குற மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க.
உத்தியோக ரீதியாக மறைமுகமாக ஏற்பட்டிருந்த பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். தொடங்கின வேலை எல்லாமே திட்டமிட்டபடி செய்ய முடியாமல் ஆரம்பத்தில் இழுபறியாக தான் இருக்கும். நீங்கள் அம்பாளுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். வயசான தம்பதியுடன் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர பாருங்க. இந்த நேரத்தில் எல்லா காரியங்களும் நன்மை உண்டாகும். குடும்ப நிலையிலுமே ஒரு சுபிட்சம் உண்டாகக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். தொடர்ந்து செல்வ சேர்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த வேலையுமே மன திருப்தியோடு செய்ய போறீங்க. புத்தி சாதுரியமும் வாக்கு வன்மையும் அதிகமாக இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம். பண வரவும் சிறப்பாக இருக்கும். ரொம்ப முக்கியமாக வெள்ளிக்கிழமை நாட்களில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சு தீபம் ஏற்றி வணங்கிட்டு வந்தீங்கன்னா பொருளாதார சிக்கல் தீரும், பண வரவுங்கிறது கூடி வரும், மன மகிழ்ச்சி உண்டாகும். பொதுவாகவே ரிஷபராசி அன்புகள் நீங்கள் நந்தி பகவான் வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் மாற்றம் உண்டாகும். பிரதோஷ நாட்களில் நீங்கள் நந்தி தேவரோட சிவபெருமானையும் சேர்த்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது மேலான பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.